Hi friends, welcome to Cooking Recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton thalakari kulambu எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mutton thalakari வந்து வேக ரொம்ப லேட் எடுக்கும், அதனால குக்கர்லேயே பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கடல் பாசி, ரெண்டு ஏலக்காய், மூணு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாமே எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் வந்து அந்த ஃப்ளேவர் இறங்குனா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் வந்து பாருங்கள் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சது சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு குழம்புக்கும் கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து பிடிச்சிரும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கலந்து விட்டுருங்க நல்லா. தக்காளி பாருங்கள் மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் mutton thalakari வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆட்டு தலை தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் ரெண்டு அப்படின்றப்ப எல்லாத்தையும் கொஞ்சம் டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கழுவி எடுத்து மஞ்சத்தூள் போட்டு தான் வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதோட ஸ்மெல் வந்து இருக்காது. நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய சேர்த்துருக்கிறதுனால வாடை வந்து இருக்காது, அதனால தான் நிறைய சேர்க்க சொன்னேன். பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும், தண்ணி இறங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே தண்ணி இறங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து சில பேர் விரும்ப மாட்டீங்க, அதனால வந்து இன்னும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் கூட சேர்த்துட்டு நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மசாலா பொருள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மட்டன் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோ தண்ணி சேர்க்குறேன். கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். நம்ம எட்டுலேருந்து ஒம்பது விசில் வரைய வைக்க போகிறோம். இப்போ இவ்வளோ நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். குழம்பு வந்து இன்னும் கெட்டியாக இருக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. துருவிட்டு நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. mutton thalakari வந்து நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வந்து ஒம்பது விசில் வச்சு எடுத்ததுனால நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து திரும்பியும் ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கிடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. நான் பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லாவே கெட்டியாக வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லாவே கெட்டியாக வந்துடும்.
ஃபைனலாக குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லியை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், mutton thalakari kulambu வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.